ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி காலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு எங்கள் அம்மாச்சி வடித்து விட்டாங்க. இப்போ நான் வந்து பட்டாணி வேக போட்டிருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. எங்கள் அம்மாச்சிக்கு கொஞ்சம் இடுப்பு கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு காலையிலேயே ஊசி போட போயிட்டாங்களா. இப்போ நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹைரா குட்டி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பாதி வாசை கூட்டிகிட்டு பாதி வாசை கூட்டாமல் போட்டிருக்கேன். அதுக்காட்டி சோறு வேகவும் சோறை வடித்து விட்டு பட்டாணி வேக போட்டிருக்கேன். நீ வாசல் கூட்டிகிட்டு பாத்திரம் விளக்கிட்டு குழம்பு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் என்னோடய வேலை. தண்ணியும் பிடிச்சாச்சு. பாருங்கள், 2 குடம் மட்டும் பிடிச்சி வச்சேன். தண்ணி பிடிக்க சொல்லிட்டு போனாங்க. இந்த வெயில் காலத்துக்கு தண்ணி தான் நிறையா தேவைப்படுது. அடுத்து வந்து பட்டாணி குழம்பு வைக்கிறதே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுக்க போகிறேன். நான் எப்பயுமே இந்த சப்பாத்தி கட்டையில் தான் வெங்காயம் தக்காளி கட் பண்ணுவேன். அருவாமனையிலையும் ஈஸியாக இருக்கலாம். நான் இதில் இருந்தால் கொஞ்சம் டக்குன்னு வேலை முடிகிறாப்புல இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயமும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே தக்காளி வந்து மிக்சியில் வந்து அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பேஸ்ட் மாதிரி. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடிக்க போகிறேன். இந்த கல்லில் இடிக்க போகிறேன். இங்கே வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நீ தாளிச்சு விட்றதே ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு நல்லாவே வந்துருச்சு. சூடு ஓவர் ஹீட்டாக இருக்குங்க பாருங்க. பருப்பு நல்லா வந்துருச்சு. உங்கள் ஊர் சைடெலாம் சின்ன வெங்காயம் என்ன ரேட் விற்கிதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து 5 கிலோ 100 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஓவர் ஹீட்டு, பாதி தண்ணி கீழே சிந்திருச்சு. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சோம்பு 2 பீஸ் பட்டை, ஒரு அன்னாச்சி பூ மட்டும் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், தக்காளி அரைக்கலாம்னு சொல்லிட்டு கருவேப்பிலை அப்படிங்கிறதுக்காக நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கருவேப்பிலை பிடுங்கிட்டு வரதுக்காட்டி சொல்லிகிட்டே போகிறேன் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அதுக்காட்டி கருக விட்டாங்க. இன்றைக்கி கருகி போன வெங்காய குழம்பு தான் எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இடித்தது. என்ன பண்ணுறது, பொன்னிறமாக வதங்கி இருக்குன்னு நினச்சிக்கிற வேண்டியது.
நல்ல வேளை எல்லா வெங்காயமுமே கருகலை, கொஞ்சம் வெங்காயம் மட்டும் இந்த சைடு இங்கனக்குள்ளே இருந்தது மட்டும், இங்கனக்குள்ளே மட்டும் ஓவராக தீ எரிஞ்சிருச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் அரைச்ச தக்காளியை கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரத்துலேயே வதங்கிடும் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இன்றைக்கி இந்த வெங்காயம் கருகி போனதுனால குழம்பு எப்படி வரப்போகுதுன்னே தெரியலை. இந்த மிளகாய் பொடி போட்டது வதங்கிறதுக்கு வந்து மிக்சியை கழுவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி அரைச்சதை அதை ஊற்றுறேன் தண்ணி. மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பட்டாணியை ஊற்றிக்கிடலாம் உள்ளே. இது வந்து நல்லா வத்தணும் குழம்பு. உப்பு வந்து பட்டாணி வேக வைக்கிறப்பயே நிறையா உப்பு போட்டிருக்கேன், அதனால அதில் எதுவுமே போடலை ஃப்ரெண்ட்ஸ். நானும் உப்பு செக் பண்ணேன், உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. உப்பெல்லாம் போட வேணாம், இதுக்கு மேலே போட்டோம்னா நல்லா இருக்காது, ஓவர் உப்பாயிடும். கருகி போன வெங்காயம்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க பாருங்களேன். இன்னுமே இதை இன்னும் கொஞ்சம் வத்தணும். இதுக்கு மேலே வத்த விட்டோம்னா நல்லாயிருக்கும். நானும் அப்பயே இறக்கி வைக்க போகிறேன். இறக்கி வச்சுட்டு இந்த பாவக்காயை வந்து வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்பயே இறக்கி வச்சுட்டு அந்த அடுத்து பாவக்காயையும் வதக்க போகிறேன்.
இங்கே பாருங்கள், எங்கள் மாமா என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. கொஞ்ச நேரம் ஆளை காணோம்னு இந்த டிஃபன் பாக்ஸை மட்டும்தான் கழுவிட்டு வர சொன்னேன். அவங்க எல்லா பாத்திரத்தையும் உட்காந்து கழுவிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, நான் கழுவிக்கிறேன் மாமா. வாங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
வெயில் அடிக்குது, அப்புறம் அப்படியே போட்டுருவேன்.
நான் அப்படிலாம் போட மாட்டேன்.
அது வந்தோடனே அப்புறம் கத்திக்கிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் கத்த மாட்டாங்க, வாங்க. இப்போ எதுக்கு அப்படி தூக்கி தூக்கி எறிகிறீங்க விலக்கி விலக்கி? அடி வண்டு ஒரு வண்டு மூஞ்சிக்கு நேரம் பறந்துட்டு போகுது.
ஏமா போய் பத்திரம் விட்டுருந்தா?
முன்னாடி ஏத்துக்க.